வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் பார்க்க போகிறோங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்லா விஐபி ஏரியா, சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு கார்னர் சைட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இது ரோடுங்க, வடக்கு பார்த்த ரோடுங்க, முப்பது அடி ரோடுங்க. கிழக்கும் முப்பது அடி ரோடுங்க. பாருங்கள், இது வந்து கிழ கிழப்புறம் முப்பது அடி ரோடுங்க. கார்னர் சைட்டில் வடக்கு கிழக்கு பார்த்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. புத்தம் புதிய வீடுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, Samy Realestate. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து உடுமலை பொள்ளாச்சி போகிற பைபாஸில் வடுகுபாளையம், அங்கே தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இப்போது வீடோட கிளப்புறம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கிளப்புறம் சின்னதாக ஒரு கேட்டு வச்சுருக்காங்க. வடபுறம் கார் போகிற மாதிரி டபுள் டோர் கேட்டு வச்சுருக்காங்க. பில்லர் போட்டு ஃபுல்லாகவே செங்கல்லால் கட்டப்பட்ட வீடுங்க இது. இந்த வீடுகள் அனைத்து வேலைகளும் முடிவடைந்து ரெடி டு ஆக்குப்பை, உடனடியாக நீங்கள் பால் காய்ச்சி குடியேறும் வகையில் இந்த வீடு இருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா லோன் போட்டு வாங்கிக்கலாம். லோன் அரேஞ்ச்மெண்ட்டு நாங்களே பண்ணி கொடுத்துருவோம், அல்லது நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இது வடபுறம் இருக்கக்கூடிய கேட்டுங்க. நம்ம வடபுறமாக உள்ளே போயிட்டுருக்கோம். பாருங்கள், போர்ட்டிகோ நல்லா கார் நிறுத்துகிற மாதிரி பெரிய போர்ட்டிகோங்க. போர்ட்டியோட வால்க்கு எல்லாமே டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே போர்ட்டிகோ டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது கிளப்புறம் இருக்கக்கூடிய சின்ன கேட்டுங்க. இது வாட்டர் சம்ங்க, எட்டாயிரம் லிட்ரு. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பாருங்கள், காம்பவுண்டு வாலுக்கு வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஆறு அடி கேப் இருக்குதுங்க. அவுட்ரு சைடில் இருக்கக்கூடிய டாய்லெட் பாத்ரூமுங்க. ஸ்டேர் கேஸ் ஓரமாக கொடுத்துருக்காங்க. இது பல்லடத்திலிருந்து ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துலேயே நம்ம ரீச் பண்ண முடியும். பல்லடம் சிட்டிக்குள்ளேயே இருக்குதுங்க, வடுபாளத்தில் இருக்குதுங்க. மெயின் டோரு நிலவு எல்லாமே தேக்கு மரத்தில் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், மெயின் டோரு நிலவு எல்லாமே தேக்கு மரத்தில். டபுள் டோர் கேட்டு வடபுறம், சிங்கிள் கேட்டு கிளப்புறம். காம்பவுண்டோட வீட்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், ஹாலு. ஹாலோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றுக்கு பதினேழுங்க. நல்ல பெரிய ஹாலு. சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் ஒர்க்கள் மட்டும் நடந்துட்டு இருக்குதுங்க. ஒரு நாள் ரெண்டு நாளில் முடிவடைஞ்சிருங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா காற்றோட்டத்துக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் நல்ல பெரிய விண்டோ கொடுத்துருக்குறாங்க. டோர் பாருங்கள், தேக்கு மரத்தில் இருக்குது. நிலவும் தேக்கு மரத்தில் இருக்குது.
இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா ரெண்டாய் முக்கால் சென்ட்டுங்க. ரெண்டாய் முக்கால் சென்ட்டில் டூ பிஹெச்கே வீடுங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. அவுட்டரில் ஒன்று இருக்குதுங்க. பாருங்கள், இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனால் கிச்சன். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்க. பாருங்கள், கிச்சனோட வால்க்கு எல்லாமே கிச்சன் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் பாருங்கள், எல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஸ்லாப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரைனைட் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். கிச்சனில் ரெண்டு விண்டோ இருக்குது. மேலே எல் ஷேப்பில் ஸ்லாப் இருக்குது, செல்ஃப் இருக்குது. உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்குங்க. பாருங்கள், இந்த நேர் பிரிட்ஜு வச்சுக்கலாம். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டுக்கு நாலு பிராண்டட் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே கிச்சன்லேருந்து ஹாலுக்கு வந்து ஹால்லேருந்து போனால் பெரிய மாஸ்டர் பெட்ரூ பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்க. விண்டோ கொடுத்துருக்காங்க, மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேனு, லைட்டு எல்லாமே ஃபிட்டிங் பண்ணி ரெடியாக இருக்குதுங்க. ஃபேன் முதல் கொண்டு லைட் முதல் கொண்டு ஃபிட் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. பாருங்கள், பெட்ரூமில் அக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பத் பதினொன்றுக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டு விண்டோ இருக்குது. அட்டாச்சு டாய்லெட் அண்ட் பாத்ரூம் இருக்குதுங்க. லோன் போட்டு வாங்கிக்கலாம். லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அல்லது நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. அவுட்டரில் ஒன்று இருக்குதுங்க. மொத்தம் மூணு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே செங்கல்லுங்க. புத்தம் புதிய கட்டடங்க. பல்லடத்துலேருந்து ரெண்டரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள், பாதுகாப்பான ஏரியா, டீசெண்டான ஏரியாங்க. கிழக்கு வடக்கு பார்த்தா கார்னர் சைட்டுங்க. டூ பிஹெச்கே வீடு மிக மிக குறைஞ்ச விலையில் வந்திருக்குதுங்க. பாருங்கள், இது செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பதினொன்றுங்க. இதில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. விண்டோ கொடுத்துருக்காங்க, மேலே செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஃபேன் ஃபிட்டிங்கு, லைட் ஃபிட்டிங்கு எல்லாம் ஃபிட் பண்ணி ரெடி டு ஆக்குப்பை. உடனடியாக நீங்கள் பால் காய்ச்சி குடியேறும் வகையில் இந்த வீடு இருக்குதுங்க. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். ஃபேன் வந்து கிராம்டனுங்க. இந்த ஏரியாவில் தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. அனைத்து வீட்டுக்கும் பைப் கனெக்ஷன் பஞ்சாயத்தில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வரி போட்டிங்கன்னா பஞ்சாயத்தில் பைப் கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் வாங்கிக்கலாம். இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க.
பாத்ரூம்க்கு எல்லாமே வாலுக்கு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு. மைல்டாக பார்க்குறதுக்கு ஜெனுவனாக இருக்குது. சின்ன சின்ன பொடி வேலை நடந்துகிட்ருக்குதுங்க. தண்ணீர் வந்து பஞ்சாயத்தில் எல்லா வீட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. வரி போட்டால் நம்ம வாங்கிக்கலாம். அத்திக்கடவு தண்ணிங்க. தண்ணீர் பிரச்சனை இந்த ஏரியாவிலே கிடையாதுங்க. அதனால் இவங்க போர் போடலை. இந்த வீட்டோட விலை முப்பத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். ஏதாவது டவுட்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.